என் அன்பு பிள்ளையே, நீ உயிராக நினைக்கின்ற ஒரு உறவை பற்றிய ஒரு உண்மையினை உனக்கு இன்று உன் கருப்பண்ணசாமி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ உயிராக நினைக்கின்ற உறவை பற்றி எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருக்கவில்லை. உனக்கு தெரியாத விஷயங்களும் இந்த அப்பனிடத்திலே இருக்கிறது. அது என்ன விஷயம் என்று தெரிந்து கொள்ள நீ ஆர்வத்தில் இருக்கிறாயல்லவா? என் செல்லமே, உன் உயிரான உறவுகளிடத்தில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லை என்று நீ நம்புகிறாய். அது உண்மைதான். ஆனாலும் அப்பன் சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. அதன் காரணமாகத்தான் உன்னிடத்திலே இதை தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்று இப்போது பேசிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமே உனக்கு 100க்கு 100% தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் உனக்கு எல்லாம் தெரியும் என்று. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ அறிந்திருக்கவில்லை. நீ எதை பற்றி தெரிந்து இருந்தாலும் தெரியாவிட்டாலும் நம் வாழ்க்கைக்கு அவசியமான சில விஷயங்களை எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளாமல் விட்டால் அதுவே மிக பெரிய பிரச்சனையாக உன் எதிர்காலத்தில் வந்து நிற்கும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இப்போது உனக்கு சற்று பதட்டம் வந்து விட்டதல்லவா? நம் உறவை பற்றி நமக்கே தெரியாத ஒரு விஷயத்தை எதிர்மறையாக சொல்லிவிடுவார்களோ? அப்படி ஏதேனும் சொல்லிவிட்டால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது அல்லவா? ஏனென்றால் இது என்னுடைய வாழ்க்கை அல்லவா? இதில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டால் இதை விட்டுவிட்டு வேறு எங்கும் செல்ல முடியாதே என்று என் குழந்தை நீ நினைக்கிறாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ பதட்டப்படுகின்ற அளவிற்கு உனக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் பெரிதாக இல்லை. உன் அப்பன் உன்னிடத்தில் ஒரு உண்மையைத்தான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அந்த உண்மை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகு நீ இத்தனை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுவெல்லாம் பயப்பட வேண்டிய விஷயமா அல்லது சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா என்பதையெல்லாம் நீயாகவே சிந்தித்துப்பார். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய துணையானது சில நாட்களுக்கு முன்பு உன்னை பற்றி சில விஷயங்களை எல்லாம் என் முன்னால் வந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் நீ எப்படி என்னிடத்தில் வந்து வேண்டுதல்களை எல்லாம் வைக்கிறாயோ அதை பற்றி தான் அவர்களும் என்னிடத்தில் பேசினார்கள். அது மட்டுமல்ல, அவர்களும் என்னிடத்தில் வந்து உன்னை பற்றி சில விஷயங்களை எல்லாம் சொல்லி வேண்டிக் கொண்டார்கள். என் தங்கமே, அவர்கள் உன் மீது வைக்கின்ற அன்பு உன்னை விட மிக பெரியது என்பதை அப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, உயிரான உறவு என்று சொல்லும் போதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அந்த உயிரான உறவு நீ உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை அவர்களுக்காக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் நினைவுகள் எல்லாம் என்ன தெரியுமா? நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதுதான். நீ எது கேட்டாலும் இல்லை என்று ஒருபோதும் சொல்லிவிடக்கூடாது. அது போன்ற ஒரு சூழ்நிலையை எனக்கு எப்பொழுதும் கொடுத்து விடாதீர்கள் அப்பனே என்றுதான் என்னிடத்தில் கேட்டார்கள். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் உன்னை பற்றிய எண்ணங்களை அவர்கள் மனதில் அதிகமாக இருக்கிறது. உனக்கு உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நாள்தோறும் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீ ஒரு நாளும் வருத்தப்பட்டு விடக்கூடாது என்பதில் கண்ணாக இருக்கிறார்கள். என் செல்லமே, அவர்களுடைய வருத்தத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? இப்போது இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள். இப்பொழுது சூழ்நிலை காரணமாக பொருளாதாரத்தில் சற்று பின்தங்கி இருப்பதனால் அவர்களால் உன்னை திருப்திப்படுத்த முடியாது என்று நினைக்கிறார்கள். உன்னை நல்லபடியாக வசதியாக வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு எப்போதும் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு முடிவுகளையும் அவர்களால் தெளிவாக எடுக்க முடியவில்லை. அதன் காரணமாகத்தான் சில நாட்களாக மன உளைச்சலோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தன்னுடைய வருத்தத்தை உன்னிடத்தில் தெரிவிக்க கூடாது என்பதற்காகவே சில இடைவெளியையும் பின்பற்றி வருகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, எங்கே நீ ஏதாவது கேட்டு அவர்களால் முடியவில்லை என்று சொல்லிவிடும் எண்ணம் வந்து விடுமோ, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து விடுமோ என்றுதான் அவர்கள் தயக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அப்பன் சொல்ல வருவது என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும். என் செல்லமே, நீ மிகவும் புத்திசாலியான குழந்தையல்லவா? அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் உணர்ந்துதான் நீ இருக்கிறாய் என்பதை இன்னும் அவர்கள் சரியாக உணரவில்லை. அதற்கு காரணம் நீ சில நேரங்களில் நடந்து கொண்ட விதம். அவர்களுடைய பொருளாதாரத்தை சார்ந்து மிகப்பெரிய பயத்துடன் இருக்கிறார் என்பதை நீ அறிந்திருக்கிறாய் அல்லவா? அவர்களுக்கு தக்கவாறே நீ நடந்தும் கொண்டு வருகிறாய். நீ சில விஷயங்களிலெல்லாம் கவனமாக நடந்து கொள்வதால் தான் குடும்பமே நடத்த முடிகிறது. அது மட்டுமல்லாமல் நீ உறுதுணையாக அவர்களுக்கு எல்லா வேலைகளையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். என் பிள்ளையே, எப்பொழுதும் உன்னுடைய குடும்பத்தின் மீது நீ மிகுந்த அக்கறையோடு தான் இருக்கிறாய். ஆடம்பரமான செலவுகளுக்கோ ஆடம்பரமான வாழ்க்கைக்கோ நீ ஒரு நாளும் ஆசைப்படவில்லை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இருந்தாலும் அவர்களால் உன்னுடைய தேவைகளை எல்லாம் முழுமையாக பூர்த்தி செய்ய முடியவில்லையே என்ற ஒரு வருத்தத்தை எப்போதும் மனதிற்குள்ளே வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய மனதில் எப்பொழுதும் உன்னை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும், நீ ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்களே தவிர அவர்கள் மனதில் உன்னை பற்றி எந்த விதமான தவறான எண்ணங்களும் இல்லை. என் அன்பு பிள்ளையே, நீயாக எதையாவது ஆசைப்பட்டு கேட்டாலும் தவறில்லை என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு அத்தனை பெரிதல்லவா? உனக்காக என்ன வேண்டுமானாலும் அவர்கள் செய்வதற்கு துணிந்து நிற்பார்கள் அல்லவா? என் தங்கமே, இது போன்ற குணங்களை கொண்ட ஒரு வாழ்க்கை துணை, அதுவும் நீ உயிராக நினைக்கின்ற ஒரு துணை கிடைப்பது மிக பாக்கியமான விஷயம். அது இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு துளி அளவு கூட கள்ளம் கபடம் இல்லாத அன்பு உங்கள் இருவரிடத்திலும் இருக்கிறது. இருவரும் புரிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை திட்டமிட்டால் உங்களைப் போல வாழ்வதற்கு அந்த ஊரில் யாருமே இருக்க மாட்டார்கள். இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். என் செல்லமே, தனக்கென்று உண்மையான அன்பு யாருமே இல்லாமல் தவித்து கிடைக்கின்ற எத்தனையோ பேர் இந்த பூமியில் இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் குழந்தையே, உனக்கு கிடைத்திருக்கின்ற அன்பு என் நேரமும் உன்னை பற்றி நினைக்கின்ற அன்பாக இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய ஆசைகளை பற்றியும் உன்னுடைய கனவுகளை பற்றியும் அங்கே அதிகமாக அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற அன்பு எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. இதையெல்லாம் என் செல்ல குழந்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, பொருளாதாரத்தில் தேவைகள் அதிகமாக இருக்கிறதே, செலவுகள் அதிகமாக இருக்கிறதே என்றெல்லாம் நீ பயப்படாதே. உங்கள் இருவருடைய சாமர்த்தியம்தான் இதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கு ஒரு காரணமாக அமையும். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றுவதற்கு இந்த கருப்பண்ண சாமியும் உங்களுக்கு துணை செய்ய போகிறேன். நாளை என்பது வாழ்க்கையில் ஏன் வருகிறது என்று சிந்திக்காமல், நாளைய நாள் எனக்கான வெற்றி பெறக்கூடிய நாள், எனக்கான மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்கின்ற நாள் என்று நீ நினைக்க வேண்டும். சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். உங்களுக்கான சூழ்நிலையை நான் ஒவ்வொரு நாளும் இனி ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.